நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சரிங்க. விருச்சிக லக்ன நேயர்களுக்கு காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் விருச்சிக லக்னம். இந்த லக்னத்தின் அதிபதி செவ்வாய். எப்போதும் அவசரப்படக்கூடாது, நிதானமாக செயல்பட வேண்டும். வார்த்தைகளை உள்ள வாங்கிப்பீங்க, செயல்பாடுகளை அவசரம் காமிச்சீங்கன்னா தோத்து போயிருவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த விருச்சிக லக்னத்திற்கு குரு எத்தனாம் இடம் வராருன்னா 2 5க்குரிய குரு இன்றைய கோச்சார ரீதியாக, அதாவது 14/5/2025 கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8இல் குரு இருக்க எங்கேயா சிக்கிப்பேணும்னு ஒரு பயம் வேண்டாம், மாட்டிப்பேனான்னு பயம் வேண்டாம். சரியா? நிதானமா செயல்படுங்க. ஆனா இந்த குரு 2ஆம் இடத்திற்கு எங்க போய் உட்கார்ந்திருக்காரு? 2ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பண வரவு கிடைக்கும். சரியா? பண வரவு கிடைக்கும். மூத்தோர்களுடைய சொல் வந்து அதிகப்படியா இந்த இடத்துல நிதானமா கேட்டுக்கோங்க. அடுத்து 5ஆம் இடத்திற்கு குரு எங்க வர்றாருன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், இதெல்லாம். 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம்னு சொல்லும்போது 5ஆம் இடத்தை வந்து நீங்க எவ்வளவு வழிபட வழிபட வந்து நீங்க 8ஆம் இடத்துக்குரிய தன்மைகளை குறைச்சிக்கிட்டே இருக்கலாம். 5ஆம் இடம் சொல்லக்கூடியது குழந்தைகள். குழந்தைகளுக்கு அதுவும் குருகுலத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எழுத்து புதன்றது என்ன எழுத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேனா, நோட்டு, இதெல்லாம் நோட்டு, சின்ன சின்ன கிருக்கல்கள் கூடிய குழந்தைங்க செய்யக்கூடிய அந்த வேலைகளுக்கு சின்ன சின்ன பொருட்களை வாங்கி கொடுக்கும்போது இந்த 8ஆம் இடத்தை வின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உண்டுங்க. நிஜமாலேயும் நீங்க அனுபவப்படுத்தி பாருங்க.
100% உண்மையான பலன்கள். 8ல் குரு இருக்காரு, நான் மாட்டிப்பேன், நான் லேசியாக இருக்கேன், இப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். இதற்கு இதுதான் பரிகாரம். 5ஆம் இடத்துக்குரிய பரிகாரத்தை எடுத்து செய்யும் பொழுது நல்லாயிருக்கும். இன்னொன்று எடுத்துக்கலாம். குருகுலத்தில் படிக்கக்கூடியவர்கள், அதாவது வேத பாராயணம் சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம், திருப்பதி, பெரிய பெரிய சிவாலயங்களை சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வேத பாடம் படிச்சுட்டு இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் அரிசியை தானம் பண்ணலாம். நெய் வாங்கி கொடுக்கலாம். நெய் வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். புத்திரர்களுடைய அறிவு திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. புதன் ஹோரையிலையோ அல்லது குரு ஹோரையிலையோ வியாழக்கிழமையோ அல்லது புதன்கிழமையில புதன் ஹோரையில வாங்கி கொடுக்கும்போது இன்னும் உன்னதமான பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்குங்க. சரிங்க. இந்த விருச்சிக லக்னத்திற்கு குரு லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இட பார்வையாக 12ஆம் இடத்தையும், 7ஆம் இட பார்வையாக 2ஆம் இடத்தையும், 9ஆம் இட பார்வையாக 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். சரியா? அப்ப என்ன கொடுப்பார் பலன்களை? மிக நல்ல பலன் தானங்க. 12ஆம் இடம் என்பது விரயத்தில் ஒரு லாபம். ஒரு இடத்தை விற்கிற பார்த்தேன், இது வரைக்கும் பார்த்தேன், சரியாவே முடியலை. அப்ப என்னவாகும்? ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. 4ஆம் இடம் என்பது சொத்தா? சொத்துக்கு எத்தனாம் இடம்னாலும் இது 3ஆம் இடமா வச்சுக்கிட்டோம்னா 7, 8, 9 ஒரு சொத்து உங்களுக்கு லாபமா கிடைக்கும், சுப விரயமா மாறும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். அப்பாவுடைய, அதாவது தாய் வீட்டு சொத்துக்கள் உங்களுக்கு லாபமா அமையும். இப்படி ஒன்று ஒன்றா எடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். பணவரவு, திடீர் பணவரவு, சேமித்து வைத்தக்கூடிய பணவரவு, எதிர்பாராத லாபத்தின் அடிப்படையில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குரு நான்காம் இடத்தை 9ஆம் இட பார்வையா பார்க்கிறார். உங்களுக்கு எதிர்பாராத வண்டி, அதுலேயும் ரொம்ப லக்ஸரியான வண்டியெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 4ஆம் இடம்ன்றது நான் ஆசைப்பட்ட பொருளை வாங்கிட்டேனே, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷத்தை, மனம். 4ஆம் இடம் என்பது மனம், சந்தோஷம், ஒரு சுகஸ்தானம். இப்படி நிறைய காரகத்துவங்கள் இருந்தாலும் குரு 4ஆம் இடத்தை பார்க்கறனால நல்ல தாய் வீட்டு சொத்துக்கள் மூலமாக ஒரு ஆசீர்வாதம். சொத்து இல்லாட்டி என்னங்க, சுகம் இருக்கு. தாயை பேரை சொன்னாலே ஒரு ஆனந்தம் கிடைக்குது. நீங்களே சொல்லி பார்ப்பீங்க, பூரிப்பீங்க. அந்த அளவுக்கு வீடு, வண்டி, வாகன ஸ்தானங்கள் உங்களுக்கு நல்ல வலுப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகனம். வண்டின்னு சொல்றது 2 வீலரு அந்த மனையில பேசக்கூடியது. அதுக்கடுத்து வாகனம்ன்றது நாலு கால் வண்டி, அதாவது 4 டயர் சொல்லக்கூடியது. அப்போ வண்டின்றது ஒரு ஆடி காரு. இப்போ லக்ஸரியாக என்னென்ன அப்டேட்டுக்குள்ள கார்கள் உள்ளதோ அதை வாங்கக்கூடிய ஒரு திறமை இந்த ஜாதகத்துக்கு இருக்குது. இடமாற்றங்கள் உண்டு. 4ஆம் இடம் சொல்றது இடமாற்றம். பதவியின் மூலமாக இடமாற்றம் உண்டு. பதவின்னு சொல்லக்கூடியது எது? தொழில் ஸ்தானம்ன்றது 10ஆம் இடம். 10ஆம் இடத்துக்கு 4ஆம் இடமா வருது. அப்போ 10ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது 4ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். தாயை சார்ந்து தாயாருக்காக உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு 10ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். எப்பயுமே ஒன்று நினச்சிக்கோங்க, உங்களுக்கு தொழில் நல்லா இல்லையா, உங்கள் பூர்வீக ஸ்தானத்தை, அதாவது உங்கள் தாய் ஸ்தானத்தை, தாயை வலுப்படுத்துங்க.
தாய்க்கு வேணுங்கிற கடமைகளை செய்யுங்க, உதவிகளை செய்யுங்க, சின்ன சின்ன உபகாரங்களை செஞ்சு பாருங்க, அன்பா ஊட்டி பாருங்க, அன்பா பேசி பாருங்க. என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்குற ரெண்டு வார்த்தையிலே அந்த 10ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர் வீடு. இப்போ நான் இங்கே இருந்து உங்களை பார்க்குறேன்னா நான் 1ஆம் இடம், 7ஆம்ன்றது என்னுடைய சொசைட்டி, நீங்க பார்க்குறவங்க. அப்போ உங்களை நான் திருப்திப்படுத்தணும்னா உங்களுடைய கேள்விக்கு நான் சரியான ஆன்சர் கொடுக்கணும். அப்போ 4ஆம் இடத்தை திருப்திப்படுத்தணும்னா 4ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும்னா 10ஆம் இடம் ஆக்டிவேஷன் பண்ணணும், திருப்திப்படுத்தணும். தொழிலில் கரெக்டாக நம்ம நடந்துக்கிறோமா? 10ஆம் இடம் நல்லா இருக்குது, எனக்கு 4ஆம் இடம் வலுவில்லை, போனால் வீட்டில் போனால் பிரச்சனையாக வருது. அப்போ நான் 10ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது 4ஆம் இடத்தை சரிநிகர்படுத்த வேண்டும். இதை ஒன்றுக்கு ஒன்று 7ஆம் இடத்தை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, சரியா இருக்கும். சரியா? வேற என்ன கேள்விகள் கேட்குறீங்க? திருமணங்கள் நல்ல வாய்ப்பு இருக்கு. 7ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் கோச்சார ரீதியாக இந்த இடத்துல, அதாவது துலாம் வீட்டிலோ அல்லது தனுசு வீட்டிலோ அடுத்து கும்ப வீட்டிலோ குரு வரும், சுக்கிரன் வரும்போது திருமணங்கள் கைகூட வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியம், இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குரு பெயர்ச்சியின் மூலமாக புத்திர பாக்கியம் கண்டிப்பா உறுதியா கிடைக்கும். சிலர் இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்வாங்க, அவர்களுக்கும் நல்ல வாய்ப்பு. வேற என்ன கேட்குறீங்க?
Good afternoon madam.
Yes ma'am.
நான் பாண்டிச்சேரியில ரமா பேசுறேன் மேடம்.
Yes ma'am.
என்னுடைய பொண்ணு மெடிக்கலுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
சரிம்மா.
எக்ஸாம் எழுத தயாராயிட்டா. அவ மெடிக்கல் சீட் இந்த வருஷமாவது கிடைச்சிருமா?
கண்டிப்பா கிடைக்குமா. ஏன்னா
அவ விருச்சிக லக்னம் தான் மேடம்.
ஓகேம்மா. ஆரம்ப கல்வின்றது 2ஆம் இடத்தை பேசுவோம், அடுத்த ஒரு கல்வி 4ஆம் இடத்தை பேசுவோம், அடுத்து 5ஆம் இடம். இப்போ இந்த ஜாதகத்திற்கு உயர்கல்வி தான் படிக்கணுன்றாங்க. 12th வரைக்கும் முடிச்சுட்டு அடுத்து டிஎன் அந்த நீட் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க சிலர். அப்போ 5ஆம் இடத்ததிபதி எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். அவர் கோச்சார ரீதியாக இந்த 4ஆம் இடத்தையே பார்ப்பதால் கண்டிப்பாக இவங்க மெடிக்கல் சீட் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதிலும் குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும்பொழுது கண்டிப்பா அரசு கவர்மெண்ட்லேயே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குமா. காத்திருங்கள், விரைவில் கிடைக்கும். வாழ்த்துக்கள் அம்மா.
Thank you madam.
தேங்க்யூம்மா.
பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. டீட்டெயிலாக ஜாதகம் பார்க்கணும், வாட்ஸ்அப்லேயும் போடலாம். சார் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமோ? கேள்வி பதில் நேரம் வந்து கடைசி நம்ம கேட்கலாம். ஒரு ஒரு டேட் ஆஃப் பர்த் போட்டுட்டு. சரியா? இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குன்றது லக்னம் சார்ந்த விஷயங்களை கேட்கலாம்.